அன்பிற்குரிய தம்பிகளே, தங்கைகளே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். ஒவ்வொரு திருக்குறளின் மேன்மையான கருத்துக்களை இவ்வுலகெங்கும் வாழுகின்ற மாணவ மாணவியராகிய தாங்கள் அனைவரும் தெளிவாகவும் சிறப்பாகவும் அறிந்து உணர்ந்து உன்னதமான மேன்மையான ஒவ்வொரு திருக்குறளையும் அதில் சொல்லப்பட்டுள்ள உன்னதமான உயர்வான கருத்துக்களையும் நீங்கள் உங்களது தேர்வுகள் எழுதுவதற்கும் அதே சமயத்திலே அந்த மாண்புமிக்க மேன்மை தாங்கிய கருத்துக்களை கொண்டு உங்களுடைய வாழ்க்கை பயணத்தை, வாழ்க்கை பாதையை செம்மையாகவும் அன்புடனும் அறத்துடனும் மற்றும் ஆக சிறந்த அனைத்து விதமான திருக்குறளில் சொல்லப்பட்டுள்ள பண்பு நலன்கள் உடனும் அமைத்துக் கொள்ள உதவுவதே இந்த கருத்தாக்கத்தினுடைய நோக்கமாகும். அந்த வகையிலே இன்று நாம் எடுத்துக்கொள்ளும் திருக்குறள் எண் முன்னூற்று இரண்டு, அறத்துப்பாலிலே துறவறவியலிலே வெகுளாமை என்கின்ற அதிகாரத்திலே அமையப்பெற்றுள்ள அந்த திருக்குறள், செல்லா இடத்து சினம் தீது, செல்லிடத்தும் இல் அதனின் தீய பிற. செல்லா இடத்து சினம் தீது, செல்லிடத்தும் இல் அதனின் தீய பிற. நாம் இப்பொழுது இந்த திருக்குறளின் வார்த்தைகளுக்கு தனித்தனியாக பொருள் காணலாம். செல்லா இடத்து சினம் தீது என்றால் தனது கோபம் செல்லுபடியாகாத வலிமை மிக்கவரிடத்தில் கோபம் கொண்டால் அது தீங்கினை விளைவிக்கும். செல்லிடத்தும் இல் அதனின் தீய பிற என்றால் தனது கோபம் செல்லுபடியாகின்ற வலிமை குன்றியவரிடத்திலே அதனை காட்டினால் அதைவிட ஒருவனுக்கு தீமை வேறு எதுவும் இல்லை. அதாவது ஒருவன் தனது கோபம் செல்லுபடியாகாத வலிமை மிக்கவரிடத்தில் தனது கோபத்தை காட்டினால் அவனுக்கு அது தீங்கினை விளைவிக்கும். தனது கோபம் செல்லுபடியாகின்ற தன்னை விட வலிமை குன்றியவரிடத்திலே தனது கோபத்தை காட்டினால் அதை விட தீமை அவனுக்கு வேறு எதுவும் இல்லை என்பது இந்த திருக்குறளின் அற்புதமான கருத்தாகும். நாம் இப்பொழுது திருக்குறள் சம்பந்தமான ஒரு தகவலை தெரிந்து கொள்ளலாம். தமிழ் இலக்கிய நூல்களிலே திருக்குறள் தான் திரு என்ற அடைமொழியுடன் வந்த முதல் தமிழ் இலக்கிய நூல் என்பதை அறிகிறோம். திருக்குறளிலே வெகுளாமையினுடைய அவசியத்தை மிக சிறப்பாக உணர்த்துகின்ற இந்த திருக்குறளின் அருமையான கருத்தோடு தொடர்புடைய இனியதொரு தமிழ் திரைப்பட பாடல் வரிகளை நாம் தேடுகின்ற பொழுது கவிஞர் மருதகாசி இயற்றியிருக்கிற ஒரு புகழ்மிக்க பாடல் வரிகள் நம் நினைவுக்கு வருகிறது.
ஏழை தொழிலாளிகள் மீது கோபம் கொண்டு கண்டபடி அவர்களை பேசி அந்த ஏழை தொழிலாளிகளின் மனங்களை உடைய செய்து அவர்களை நிலை குலைய செய்கின்ற சில முதலாளிகளை சில சமயங்களிலே கடுமையாக பொழிந்து துன்பத்தை நமக்கு கொடுக்கின்ற மழையோடு ஒப்பிட்டு ஒரு நாயகி தனது நாயகனுடன் பாடுகின்ற அந்த உவமைமிக்க பாடல் வரிகளிலே அந்த நாயகி கூறுவார், ஏ முட்டா பயலே, உனக்கு மூளை கொஞ்சமாவது இருக்கா என்று ஏழை தொழிலாளிகள் மீது மூளையே இல்லாத சில துட்டு படைத்த செல்வ சீமான்கள், செல்வ முதலாளிகள் ஆணவத்துடன் அள்ளி கொட்டுகின்ற தீய வார்த்தைகளைப் போலே இப்போது இந்த மழை கடுமையாக பொழிந்து நம் போன்ற ஏழைகளுக்கெல்லாம் துன்பத்தை கொடுக்கிறது என்று மடிந்து போன தனது வீட்டு கூரைக்குள்ளே விழுந்து தனக்கு துன்பத்தை கொடுக்கின்ற கடுமையான மழையை ஒப்பிட்டு அந்த நாயகி நாயகனுடன் பாடுகின்ற அந்த பிரசித்தி பெற்ற பாடல் வரிகள் இடம்பெற்ற திரைப்படம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதிலே வெளிவந்த ஆட வந்த தெய்வம். மருதகாசியின் அந்த அற்புதமான பாடல் வரிகளுக்கு கே வி மகாதேவன் இனிமையாக இசையமைக்க டி ஆர் மகாலிங்கத்துடன் பி சுசிலா மிக சிறப்பாக பாடுகின்ற அந்த புகழ்மிக்க பாடல் வரிகள் இதோ என் குரலில் உங்களுக்காக. முட்டா பயலே மூளை இருக்கா என்று ஏழை மேலே துட்டு படைச்ச சீமானல்லி கொட்டுற வார்த்தை போலே. ஏ முட்டா பயலே மூளை இருக்கா என்று ஏழை மேலே துட்டு படைச்ச சீமானல்லி கொட்டுற வார்த்தை போலே. மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டுது பாரு அங்கே, மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டுது பாரு அங்கே. முட்டா பயலே மூளை இருக்கா என்று ஏழை மேலே துட்டு படைச்ச சீமானல்லி கொட்டுற வார்த்தை போலே. கொட்டு கொட்டுன்னு கொட்டுது பாரு அங்கே, மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டுது பாரு அங்கே. எனவே அன்பு தம்பிகளே தங்கைகளே, ஒருவன் தனது கோபம் செல்லுபடியாகாத வலிமை மிக்கவரிடத்தில் தனது கோபத்தை காட்டினால் அந்த கோபம் அவனுக்கு தீங்கினை விளைவிக்கும். தனது கோபம் செல்லுபடியாகின்ற தன்னை விட வலிமை குன்றியவரிடத்திலே தனது கோபத்தை காட்டினால் அதைவிட தீமை அவனுக்கு வேறு எதுவும் இல்லை என்கிற வெகுளாமை தொடர்பான இந்த திருக்குறளின் அற்புதமான கருத்தினை தெளிவாக அறிந்து உணர்ந்து நாமும் வாழ்க்கையிலே கோபம் கொள்ளாமல் சிறப்பாக செயலாற்றி மேன்மையையும் புகழினையும் அடைவோம். மீண்டும் ஒரு இனிய திருக்குறள், திருக்குறள் எண் முன்னூற்று மூன்று. அந்த திருக்குறளின் பொருளோடு தொடர்புடைய இனியதொரு தமிழ் திரைப்பட பாடல் வரிகள், திருக்குறள் சம்பந்தமான சில தகவல்கள் ஆகியவற்றோடு நாம் விரைவில் மீண்டும் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்களுடைய அன்பு அண்ணா முனைவர் கா சிவசங்கர். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.